ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம உடல் ஆரோக்கியத்தை பற்றிய தகவலை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்த்தோம்னா உணவை நம்ம சாப்பிட்றதுக்கு பதிலாக மருந்தை தான் உணவாக சாப்பிட்டுட்ருக்கோம் இப்போ இருக்க காலகட்டத்தில். அதாவது உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா இயற்கையிலேயே நிறைய அற்புதமான விஷயங்கள் இருக்குது, இயற்கை உணவும் இருக்குது. அந்த மாதிரி உணவை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு உணவை வாங்கி சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி நம்ம இயற்கையிலேயே நம்ம உடலை வந்து எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கலாம் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அதாவது உடற்பயிற்சி செய்கிறது அதுவும் வந்து ஒரு வகையான மருத்துவம் தான். உடற்பயிற்சி இன்றைக்கி எத்தனை பேர் நம்ம தினசரி செய்கிறோம்? எய்தர் வந்து நம்ம எக்ஸசைஸ், பேசிக் எக்ஸசைஸ் பண்ணலாம், இல்லைன்னா யோகா செய்யலாம். எக்ஸசைஸ் யோகா செய்ய முடியலையா, அட்லீஸ்ட் வந்து நீங்கள் வாக்கிங் ஆச்சு ஆஃப் அன் அவர் போகலாம். ஸோ எது செஞ்சாலும் அட்லீஸ்ட் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு அரை மணி நேரமாச்சு தினசரி நம்ம உடற்பயிற்சி செய்யணும். சரி, என்னால் வாக்கிங்கும் போக முடியல, என்னால் யோகா எக்ஸசைஸும் எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கனாலும் அட்லீஸ்ட் நம்ம செய்கிற வேலைகளை ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸை வந்து கொஞ்சம் கூடுதலாக குனிஞ்சு நிமிர்றது, ஓடுறது, ஏறுறது, நடக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை நம்ம செஞ்சோம்னா கூட அதுவும் வந்து எக்ஸசைஸ் மாதிரி தான். ஸோ அந்த மாதிரியாவது நம்ம செய்ய பழகணும். செகண்ட் திங், நோன்பு. நோன்பு இருக்கும் பார்த்தீங்களா, அதையும் மருத்துவம் தான் சொல்கிறாங்க. ஏன் வந்து நோன்பை வந்து மருத்துவம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபாஸ்டிங் விரதமெல்லாம் இருக்கும், ஓகேங்களா? அப்படி இருக்கிற நேரத்தில் என்ன ஆகுதுன்னா நம்மளுடைய பாடி சிஸ்டம்க்கு நம்ம ஓய்வு கொடுக்குறோம். சதா ஓய்வே இல்லாமல் ஓடிட்டுருக்கு ஒவ்வொரு பார்ட்ஸும் நம்ம உடலுக்குள்ள. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம விரதம் இருக்கிறது. சில பேர் அரை நாள் விரதம் இருப்பாங்க, சில பேர் ஒரு நாள் இருப்பாங்க, சில பேர் ஒரு வேளை இருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் விரதம் இருக்கிறதுனால நம்மளுடைய பாடி சிஸ்டம் வந்து ரீசெட் ஆகும். உடலுக்கும் நமக்கு வந்து உள்ளே இருக்க பார்ட்ஸ் அத்தனைக்கும் நம்ம ஓய்வு கொடுக்குறோம். அதே மாதிரி உணவு நம்ம சாப்பிடாத இருக்கும்போது தேவையில்லாத கழிவுகள் எல்லாமே வெளியேற்றம் ஆகும். ஸோ நம்மளுடைய பாடி வந்து ரீசைக்ளிங் ஆகும். அதுக்காக தான் இந்த நோன்பும் வந்து ஒரு மருத்துவம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இயற்கை உணவே மருந்து. இப்போ வந்து இயற்கை உணவாங்க நமக்கு கிடைக்குது? கிடையவே கிடையாது. எல்லா காய்கறியுமே ஃப்ரெஷ்ஷாக க்ரீனிஷாகவே இருக்குது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கெமிக்கல், எல்லா கெமிக்கலையும் போட்டு பல பலன்னு ஜொலிக்க வைக்கிறாங்க. ஸோ இயற்கை உணவே கிடையாது. இப்போ நம்ம தான் போய் தேடி பார்த்து வாங்கணும். இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து எல்லாமே கெமிக்கல்ஸ். ஸோ இந்த மாதிரி வேலைகளெல்லாம் நமக்கு இன்றைக்கி செஞ்சிட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம விழிப்புணர்வாக இருந்து ஆரோக்கிய உணவை தேடி பார்த்து வாங்கி சாப்பிட்டோம்னா அது வந்து இயற்கை உணவே மருந்தாகவும் நமக்கு உடலுக்கு சரி செய்யும். ஸோ எப்பயுமே இயற்கை உணவை தேர்ந்தெடுக்கணும். அதே மாதிரி சிரிப்பு ஒரு மருந்துன்னு சொல்கிறாங்க. அந்த காலத்துலலாம் தினசரி நம்ம வந்து சாதாரணமாக பேசும்போதே சிரிச்சிட்ருப்போம். ஒரு குழந்தைங்களா இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும், சிரித்து சிரித்து பேசுகிற பழக்கம்லாம் இருந்துச்சு. இப்போ சுத்தம் அந்த சிரிப்பு எங்கே போச்சு அப்படின்றதே தெரியல. குழந்தைங்க வந்து வேணும்னாலும் ஸ்கூலில், காலேஜில், இந்த மாதிரி இடத்துல ஃப்ரெண்ட்ஸோட நபர்களோட சிரிக்கலாம். ஆனால் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட ஒருத்தர் வந்து பேசி சிரிக்கிறதுன்றது ரொம்பவே குறைவான விஷயமா ஆயிடுச்சு. இப்போ இதை தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, லாஃபிங் தெரப்பி அப்படின்னு பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பார்க்லேயும் போய் பார்த்தீங்கன்னா, யோகா கிளாஸில் போய் பார்த்தீங்கன்னா, இதை வந்து ஒரு செஷனாகவே லாஃபிங் தெரப்பி, சிரிப்புன்ற ஒன்றே வந்து இல்லாமல் போயிடுச்சு அப்படின்றதுனால இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு ten to fifteen minutes லாஃபிங் therapy கொடுத்து எல்லாம் ஆஹாஹான்னு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து இயற்கை முறையிலே இருக்கக்கூடிய ஒன்றை நம்ம அழிச்சிட்டு நம்ம தேடி உருவாக்கி செஞ்சிட்ருக்கோம் இந்த சிரிப்பை. ஸோ சிரிக்கிறதும் ஒரு மருந்து தான். அதே மாதிரி காய்கறிகள் காய்கறிகள் உணவில் கட்டாயமாக நம்ம எடுத்துக்கணும். நிறைய பேர் காய்கறிகள் எடுத்துக்கிறது இல்லை. நான்வெஜ் பிரியர்கள் எல்லாமே ஒன்லி நான்வெஜ் தான் சாப்பிட்றோம், காய்கறிகளை அவாய்ட் பண்ணுறோம். குழந்தைங்களுக்கும் வந்து ஃப்ரைட் ஐட்டம்ஸ் தான் பிடிக்குதே தவிர்த்து காய்கறிகள் பிடிக்க மாட்டேங்குது. ஸோ அப்படி இருக்க குழந்தைங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பொரியலாக சாப்பிடலன்னா ஒரு ஃப்ரைட் ரைஸில், ஒரு எக் ரைஸில், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸில் நம்ம காய்கறிகள் எப்படியாச்சும் குழந்தைங்களுக்கும் கொடுக்க பழகணும். காய்கறிகளும் ஒரு மருந்து தான். தூக்கம் கூட ஒரு மருந்து அப்படின்னு சொல்கிறோம். கரெக்டான நேரத்துக்கு தூங்கணும். பெரியவங்க வந்து ஒரு ஆறு டு ஏழு மணி நேரம் வயசானவர்கள் தூங்கினா போதும் அப்படின்றாங்க. குழந்தைங்க வந்து எட்டு மணி நேரம், அதுக்கு கொஞ்சம் ஒரு தேர்ட்டி டு ஃபிஃப்டி அப்படி இருக்கவங்க எல்லாருமே ஏழு மணி நேரம் இல்லை ஆறு மணி நேரம் தூங்கினா போதுன்றாங்க. ஸோ தூக்கமும் ஒரு மருந்து தான். கரெக்டான அளவுக்கு கரெக்டான நேரத்துக்கு நம்ம நிச்சயம் தூங்கினா அதுவும் ஒரு மருந்து. அதே மாதிரி சூரிய ஒளி மருந்து அப்படின்னு சொல்கிறோம். அந்த காலத்துலலாம் நம்ம ஜென்ரேஷனில் நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெருக்குள்ள தான் போய் விளையாடுவோம். அதாவது வெயிலில் போயிட்டு நல்லா வேர்வை சிந்தி விளையாடுவோம். நிறைய நொண்டி கில்லி இந்த மாதிரி ஒவ்வொரு ஆட்டம் விளையாடாத ஆட்டங்களே கிடையாது. அந்த மாதிரிலாம் விளையாடிட்டு இருந்தோம். பட் இப்போ இருக்க குழந்தைங்கள்லாம் வீட்டை விட்டு வெளியே போகிறதுன்றதே முடியாத காரியம் ஆயிடுச்சு. சூரிய ஒளி வந்து குழந்தைங்களுக்கு படுதான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. மேபி ஸ்கூலுக்கு போயிட்டு அங்கே கிரவுண்டில் விளையாடுறாங்க, அங்கே வேணால் படலாமே தவிர்த்து நம்ம வீட்டில் இருக்க பிள்ளைங்கள் தெருக்களில் போய் சூரிய ஒளி பட்டு விளையாடுறதுன்ற ஒரு விஷயம் வந்து இன்றைய காலத்தில் நிச்சயம் கிடையாது. சூரிய ஒளியிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடியது விட்டமின் டி. ஸோ அதுக்காக போயிட்டு வெயில் நேரம், உச்சி வெயில் பன்னெண்டு டு ஒரு மணி நேரத்தில் போய் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. காலை எட்டு டு ஒன்பது, மாலையில் ஒரு நாலு டு ஆறு இந்த மாதிரி நேரங்களில் கிடைக்கக்கூடிய சூரிய ஒளி நம்ம உடம்புக்கு படுறதுனால நமக்கு விட்டமின் டி அதிகமாக கிடைக்குது. அதே மாதிரி ஸ்கின் ப்ராப்ளம் எல்லாமே தடுக்குது. ஸோ சூரிய ஒளியும் வந்து ஒரு மருந்து தான். ஒருவரை ஒருவர் நேசிப்பதும் ஒரு மருத்துவம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போல்லாம் எங்கெங்க நேசிக்கிறோம்? நேசிக்கிறோமா? நேசிக்கிறவங்கள கூட தவறுன்ற மாதிரி காலம் ஆயிடுச்சு. ஒவ்வொருத்தரையும் நம்ம நேசிக்கிறதுனால நம்மளுடைய பாடியில் ஒரு ஹாப்பி ஹார்மோன் வந்து சுரக்குது. ஸோ அதை நம்ம நான் உடலை வந்து புத்துணர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கும் உதவுது. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் நம்ம நேசிக்க பழகணும். நேசிக்கப்படுவதும் வந்து ஒரு மருத்துவம் தான். அதே மாதிரி நன்றியுணர்வு, எல்லாருக்குமே ஒரு நன்றி சொல்கிறதுன்றதும் ஒரு மருத்துவம் தான். நமக்கு பிறர் நன்றி சொல்லணுன்றது அது வேறு விஷயம் சொல்கிறாங்களா இல்லையான்றது. பட் நம்ம ஒவ்வொருத்தருக்குமே நன்றி சொல்லணும். ஒன்றுமே இல்லை, ஒரு ஜூஸ் ஷாப்புக்கு போகிறோம் நம்ம, அவர் வந்து ஒரு நல்ல ஜூஸ் நமக்கு போட்டு கொடுக்குறாரு. அவர்கிட்ட அண்ணா நன்றிண்ணா, உங்களுடைய போட்ட ஜூஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்ததுன்னு நீங்கள் சொல்லி பாருங்களேன். அவர்கிட்ட அவர் முகத்தில் பார்க்குற ஒரு சிரிப்பு இருக்கே, அது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? நம்ம ஒரு ஜூஸ்க்கு வந்து ஒரு ஐம்பது ரூபா நூறுரூபா கொடுத்தா கூட அது அந்த சிரிப்பு வந்து வராது. ஆனால் நம்ம இந்த சொல்கிற வார்த்தை நன்றி உணர்வில் அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை அவருக்கு கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நபர்கள்கிட்டையும் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு வேலையை செய்யும் போதும் அவங்கள பாராட்டி நன்றி உணர்வோடு நம்ம இருந்தோம் அப்படின்னா அது நமக்கும் மகிழ்ச்சியை தரும், மற்றவங்களுக்கும் மகிழ்ச்சி தரும். அதுவும் வந்து நம்மளுடைய மருத்துவத்தில் ஒரு வகை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் then குற்றத்தை மன்னிப்பது மருத்துவம். ஒருத்தவங்க ஒரு தவறு செய்கிறாங்க அப்படின்னா அதை மன்னிச்சிடணும். அதையே பிடிச்சிட்டு இருந்தோம்னா அது நமக்கும் டென்ஷன், அது மற்றவங்களுக்கு டென்ஷனா அவங்களுக்கு டென்ஷனா அப்படின்னு கேட்குறத விட கண்டிப்பாக அது நம்மளுடைய உடலுக்கு தான் டென்ஷனை கொடுக்கும். ஸோ மன்னிக்கிறதும் ஒரு மருத்துவம் தான். தியானமும் வந்து ஒரு மருத்துவம் தான். தியானம் பண்ணுறதுனால நமக்கு கான்சன்ட்ரேஷன் அதிகமாகுது, மைண்ட் ரிலாக்ஸ் அடையுது, நிறைய விஷயங்கள் நம்ம லேர்ன் பண்ணிக்கிறோம். நம்ம மைண்டை பீஸ்ஃபுல்லாகவும் ரிலாக்ஸேஷனாகவும் வச்சுக்கிறதுக்கு தியானமும் உதவுது. ஸோ அதுவும் வந்து ஒரு மருத்துவம் தான். நம்ம ஆன்மீக துறையில் இருக்கிறது, ஆன்மீகத்தில் பற்று கொண்டிருக்கிறது, ஆன்மீக புத்தகங்களை படிக்கிறது, ஸோ இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடுறதும் நம்மளுடைய பாடிக்கு ரொம்பவே நல்லது. அதுவும் வந்து ஒரு மருத்துவம் தான். அதே மாதிரி பாட்டு பாடுறது, டான்ஸ் ஆடுறது, இதுவும் வந்து ஒரு வகையான மருத்துவம். குழந்தைங்கள்லாம் வந்து ஜாலியாக டான்ஸ் ஆடும். பெரியவங்க கூட நிறைய பேருக்கு டான்ஸ் பிடிக்கும். பாட்டு பாடிட்டே இருப்பாங்க. சும்மா பாத்ரூமில் குளிக்கும்போது பாடுவாங்க, வேலை செய்யும்போது பாடுவாங்க, இசை கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆடுறவங்க பாடுறவங்களெல்லாம் எப்பயுமே நம்ம தடுக்கக்கூடாது. அது வந்து ஒரு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அது வந்து நம்மளுடைய பாடிக்கு, நம்மளுடைய மைண்டுக்கு அவ்வளோ ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்கக்கூடிய விஷயம். ஸோ டான்ஸ் ஆட பிடிக்குதா, ஆடட்டும்னு விடுங்க குழந்தைங்கள. அது பெரியவங்க கூட ஆடினாலும் தவறு கிடையாது. அதே மாதிரி மியூசிக் கேட்க பிடிக்குதா, கேட்டுகிட்டே இருங்க. அது வந்து உங்களுடைய உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதுவும் வந்து ஒரு மருத்துவம் தான். சரியான நேரத்துக்கு சாப்பிட்றதும் ஒரு மருத்துவம் தான். பசிக்காமல் சாப்பிடாதீங்க, எப்போ பசிச்சாலும் சாப்பிடலாம். அதே மாதிரி எப்போ பசிச்சாலும் நீங்கள் டைமை பார்த்து சாப்பிடணுன்ற அவசியம் கிடையாது. உங்கள் உடல், உங்களுடைய வயிறு பசி என்று கேட்கும்பொழுது தாராளமாக நீங்கள் சாப்பிடலாம். நீங்கள் வந்து மத்தியானம் மணி பன்னெண்டு ஆகலையே, பதினொன்று தானே ஆகுது, இப்போ நம்ம சாப்பிடக்கூடாது, இப்படியெல்லாம் நினைக்க வேண்டாம். நமக்கு எப்போ பசிக்குதோ, அது எந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்ல, பசிக்கும்போது தாராளமாக நீங்கள் சாப்பிடலாம். அதுக்குன்னு சாப்பிடாமையும் இருக்கக்கூடாது, சாப்பிட்டுட்டேவும் இருக்கக்கூடாது. நம்ம உடல் எப்போ கேட்குதோ, இயற்கையாகவே எல்லாமே ஒழுங்கமைக்கப்பட்டிருக்க விஷயங்கள் தான். தண்ணி தாகம்னா நம்ம உடல் கேட்கும், தண்ணி தாகம் எடுக்குது அப்படின்னு, அந்த நேரத்தில் நம்ம தண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி தான் சாப்பிட்ற விஷயங்களும். சரியாக நேர்மறை சிந்தனையோட சிந்திக்கிறதும் சரியான மனநிலையோட இருக்கிறதும் ஒரு மருத்துவம் தான். தன்னை நம்புறது ஃபர்ஸ்ட் நம்ம நம்மளை நம்பணுங்க. நம்ம ஒரு விஷயத்தை செய்ய முடியும் அப்படின்னு நம்ம மேலே நமக்கு நம்பிக்கை இருந்தால் தான் நம்ம அந்த செயலை செஞ்சு முடிக்க முடியும். ஸோ நம்ம மேலே நமக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்பிக்கை வேண்டும்.
நல்ல நண்பர்கள் நம்மளை சுற்றி இருக்கிறது கண்டிப்பாக அது முக்கியமான விஷயம். நம்மளை சுற்றி ஒரு நல்ல நண்பர்கள் இருந்தாலே அது வந்து ஒரு நல்ல வைப்ரேஷனை கொடுக்கும். அது வந்து ஒரு ஹாப்பி ஹார்மோன்ஸை சுரக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகளை உண்டு பண்ணும். அந்த மாதிரி நல்ல நண்பர்களை நம்மளை சுற்றி எப்பயுமே நம்ம வச்சுக்கணும். தன்னை மன்னிப்பதும் மற்றவர்களை மன்னிப்பதும் எப்பயுமே அதுவும் ஒரு மருத்துவம் தான். ஸோ உடலில் ஏற்படுற நோய்களுக்கு மனம் வந்து ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. அந்த மனதை வந்து எப்படி பராமரிக்கணுமோ அந்த மாதிரி நம்ம மனசை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே சிறந்தது. மனம் வந்து ஒரு அற்புதமான மருந்து. மனம் வந்து சரி இல்லை அப்படின்னா உடல்லையும் நிறைய நோய்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். ஸோ நம்ம உடல் அப்படிங்கிறது உடல் மட்டும் கிடையாது, நம்ம உடலுக்குள்ளே ஒரு உயிரும் இருக்குது, மனமும் இருக்குது. ஸோ உடல், மனம், உயிர் மூன்றும் வந்து பேலன்ஸான நிலையில் இருக்கணும் எப்பயுமே. அது நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம உடலை நம்ம தான் ஆரோக்கியமாக பார்த்துக்கணும். இந்த மருந்துகள் வந்து அளவோடு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது இப்போ சொன்ன மருந்துகள் இத்தனையும் வந்து எல்லாமே வந்து இயற்கையில் கிடைக்கிற மருந்துகள். இந்த மருந்துகளை எல்லாமே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயம் நம்ம உடல் ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். அதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி. ஸோ இந்த மாதிரி ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு நம்மளுடைய பாரம்பரிய வாழ்க்கை முறை அவசியம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு, ஸோ இயற்கை முறையில் நம்மளுடைய உடலை எப்படி பாதுகாத்துக்கணுமோ அந்த மாதிரி பாதுகாத்துக்கணும். நன்றி, வாழ்க வளமுடன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.